ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ எல்லாம் வந்து திருந்தவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹித்தை விட்டுட்டு ரோஹித் மேலே இருக்கக்கூடிய மொத்த கடுப்பையுமே வந்து virat kohli மேலே வந்து கம்பீர் வந்து காமிச்சிருக்காரு. ஸோ எதுக்காக அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து virat kohli யை பொறுத்த வரைக்கும் வந்து டீம் வந்து எப்பப்பெல்லாம் வந்து பிரச்சனையில் வந்திருக்கோ அப்போல்லாம் வந்து டீமை காப்பாற்றுறதுல தான் virat kohli வந்து ஸ்பெஷலி அவர் வந்து அதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமாக அதுவும் குறிப்பாக அந்த ஆஸ்திரேலியா தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா virat kohli யோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்திருக்கு. ஒரே ஒரு செஞ்சுரி மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து rohit sharma அதுக்கு மேலே அவரும் வந்து படுத்துறாரு. அதாவது ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர்கள், இந்திய முன்னாள் வீரர்கள் அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ரோஹிட்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கு. இப்போ இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச் செகண்ட் இன்னிங்ஸ்லையுமே ரோஹிட்டோட அந்த ஒரு புவரான பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்த வண்ணம் வந்து இருக்கு. இப்போ மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த ஆஸ்திரேலிய தொடர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் வந்து ரொம்ப ரொம்ப சொதப்பெல்லாம் வந்து அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஏன்னா வந்து rohit sharma வந்து கடைசியாக வந்து செஞ்சுரி எப்போ அடிச்சார் அப்படின்னா அதெல்லாம் ஃபேன்ஸுக்கு வந்து மறந்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பழசாயிருச்சு. ரோஹிட்டோட கடைசி பதினஞ்சு இன்னிங்ஸில் ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் rohit sharma வந்து அடிச்சிருக்காரு. அதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை இலக்கம் தான். ஒற்றை இலக்கம் அப்படிங்கிறப்ப கடைசியாக அவர் ஆடின ஒரு பதினஞ்சு இன்னிங்ஸில் கிட்டத்தட்ட பத்து இன்னிங்ஸில் வந்து ஒற்றை இலக்கம், மீதி இருக்க அஞ்சு இன்னிங்ஸில் ஒரு இன்னிங்ஸ் பத்து, ஒரு இன்னிங்ஸ் பதினொன்று, ஒரு இன்னிங்ஸ் பதினெட்டு, ஒரு இன்னிங்ஸ் இருபத்தி மூணு, ஒரு இன்னிங்ஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ரன்னுக்குள்ளே வந்து rohit sharma கடைசியாக ஆடின ஒரு பதினஞ்சு இன்னிங்ஸில் பதிமூணு முறை வந்து அவுட் ஆகியிருக்காரு. இந்த ஆஸ்திரேலியா டூரில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரோஹிட்டோட பெஸ்ட்டான ரன்னு பார்க்குறப்போ ஒரு பத்து ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிருக்காரு. அதுதான் அவருடைய பெஸ்ட்டு. இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா அணியில் வந்து பவுலரான நாதன் லயன் கூட ரோஹித் அடித்த ஒட்டுமொத்த ரன்னை விட அதிகமான ரன்கள் சேர்த்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி விமர்சனமும் தொடர்ந்து வந்து ரோஹித் மேலே வந்து வைக்கப்படுது. சரி, ரோஹித் தான் இப்படி பாடா படுத்துறாரு அப்படின்னு பார்த்தா virat kohli அதுக்கு மேலே வந்து பாடா படுத்துறாரு. இப்போ கம்பீர் வந்து நியாயப்படி யாரை திட்டணும்? ரோஹித்தை தான் வந்து திட்டணும். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையுமே பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல rohit sharma. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் rohit sharma வந்து மூணு ரன்னுக்கு வந்து அவுட் ஆனார். Right, okay. இப்போ செகண்ட் இன்னிங்ஸ்லாச்சும் அடிப்பாரான்னு பார்த்தா செகண்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் ஒரு பெட்டரான விஷயம் என்னன்னா நாற்பது பால் rohit sharma பிடிச்சிருக்காரு. நாற்பது பால் பிடிச்சி ஒன்பது ரன் அடிச்சிருக்காரு. அதுவே virat kohli வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தாறு ரன் அடிச்சார், ஏதோ பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸில் virat kohli இருபத்தி ஒன்பது பால் பிடிச்சி அஞ்சு ரன்னில் வந்து அவுட் ஆயிருக்காரு. இப்போ வந்து ஏன் கம்பீர் வந்து கோலியை திட்டினார் அப்படின்னா திரும்பவும் அதே தப்பை கோலி பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. ஆஃப் சைடில் போகிற பாலை கவர் டிரைவ் அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிருக்காரு. ஸோ தொடர்ந்து வந்து அந்த ஒரு ஸ்ட்ரகிள்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்டார்க்கு அகேன்ஸ்டாக வந்து இல்லைனா போலந்துக்கு ஹெசல்வுட்டுக்கு அகேன்ஸ்டாக virat kohli சொதப்புறாரு. இன்னொரு புறம் கம்மின்ஸுக்கு அகேன்ஸ்டாக வந்து rohit sharma வந்து சொதப்புறாரு. அதிக முறை வந்து ரோஹிட்டை அவுட் ஆக்கின லிஸ்ட்டில் வந்து கம்மின்ஸ் வந்து இப்போ முதலிடமே வந்து பிடிச்சிட்டாரு. அப்போ வந்து ரோஹித் சர்மாவாச்சும் ஃபார்ம் அவுட்டில் இருக்காரு, அவுட் ஆகுறாரு, ஓகே. பட் virat kohli செஞ்ச தப்பை தான் திரும்ப திரும்ப பண்ணுறாரு. சச்சின் டெண்டுல்கரும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி கவர் டிரைவ் அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவுட் ஆனார். அந்த சமயம் வந்து சச்சின் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுத்தார், இனிமேல் கவர் டிரைவே அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி லெக் சைடில் மட்டும் தான் சச்சின் வந்து அடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வேறு லெவலில் போனார். அதே மாதிரி ஒரு முடிவை virat kohli எடுக்க மாட்டார். அந்த அஞ்சாவது ஸ்டெம்ப்பு ஆறாவது ஸ்டெம்ப்பு ஆஃப் சைடில் போகிற பாலை கவர் டிரைவ் அடிக்க ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி தொடர்ந்து அவுட் ஆகிட்டே இருக்காரு. இந்த முறை அந்த தப்பை தான் பண்ணார். அதனால தான் கம்பீர் வந்து ரோஹித்தை கூட விட்டுட்டாரு. virat kohli யை பயங்கரமாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து திட்டிருக்காரு. ரொம்ப அவருடைய கோபத்தை வந்து கோலி மேலே வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதுலேயும் வந்து இந்த நாலாவது டெஸ்ட்லலாம் virat kohli சிராஜோட சேர்ந்து போட்ட ஆட்டம் இருக்கு, ஓவராக ஒரு ஆட்டிடியூட் காட்டி அக்ரெஷன் காட்டுறாரு. பட் பேட்டிங்னு வரும்பொழுது அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துக்கிறார். அதனால தான் கம்பீர் வந்து கோவப்பட்டு திட்டிருக்காரு. நன்றி.